அத்தை வாமாயா. அத்தை முதல்ல இந்த சாப்பாடு தட்டு வாங்குங்க அத்தை. ஆ குடு குடு. சாப்பாட வர சொல்லி அம்மா கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே பேசிட்டே இருந்தீங்களாம்மா. சரி, அதனால தான் அம்மா தட்டிலே போட்டு உள்ளே கொண்டு போய் கொடுன்னு சொன்னாங்க அத்தை. ஓ அப்படியா, சரி மாயா, சரி சரி சரிங்க அத்தை. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஏதாச்சும் வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஐயா. பாரு அண்ணிமே தட்டிலே எல்லாமே நிறைய வச்சு கொடுத்துருக்குறாங்க, இதுவே போதும். நீங்களும் சாப்பிட்டீங்களா இல்லையா? அண்ணி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதான் அம்மாலாம் அங்கே முன்னாடியே உட்காந்துருக்குறாங்க அத்தை, அங்கே சாப்பிட்டுக்கிறாங்களாம்மா. நானும் சோனி பூ மாதிரி இதே உள்ளதை சாப்பிட்டுட்டு இருக்கிற ஹாலில் தான் உட்காந்து.
என்ன நம்ம ஊர்ல இருந்து ஆம்புலன்ஸ் போகுது, யாருக்கு என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே. இதான் இந்த ஆத்தா வேற வர்றாங்க, கேட்டு பார்க்கலாமா இந்த கிழவிக்கிட்ட? ஆத்தா ஆத்தா.
ஆ என்னடி சின்ன புள்ள, என்ன சொல்லு?
என்னத்தா ஆம்புலன்ஸ் போகுது இந்த பக்கம், யாருக்கு என்னாச்சு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஏன் சின்ன புள்ள உனக்கு தெரியலையா?
தெரியாம தானே கேட்குற, சொல்லுங்க ஆத்தா.
அதாண்டி இவ இருக்கிறாள் அந்த தாயம்மா.
தாயம்மாவா? யாரை சொல்றீங்க?
அடி அதான் தெக்கால போற ரோட்ல இருக்கிறாங்களா அந்த கிழவன் குச்சி வச்சு நடந்துட்டு இருப்பானே, அந்த கிழவனோட பொண்டாட்டி இருக்கிறாள் தாயம்மா, அவ்வளவுதான் சொல்றேன்.
அட ஆமா, அந்த ஆத்தாக்கு என்னாச்சு ஆத்தா?
அடி சின்ன புள்ள நல்லா தாண்டி இருந்தா. நான் முந்தா நேத்து காலையில தாண்டி அவளை பார்த்து பேசிட்டு போனேன். அது என்னாச்சுன்னே தெரியலடி. நேத்து இருந்த என் ஆட்டுக்குட்டியவே காணுமா, நான் தேடிட்டே இருந்தேன். அப்புறம் காலையில அந்த பக்கம் போனேனா அவ மூச்சு பேச்செல்லாம் படுத்துட்டு இருந்தாடி. அந்த கிழவ ஐயோ ஐயோன்ட்டு கத்திட்டு இருந்தா தாயம்மா தாயம்மான்ட்டு. அவ எந்திரிக்கவே இல்லடி. அதுக்கப்புறம் பார்த்தா மூச்சே அடங்கி போச்சாட்டு இருக்குதுடி, மூச்சே அடங்கி போச்சாட்டு இருக்குது.
ஆத்தா என்னத்தா சொல்றீங்க, நெசமாதானா? நான் முந்தா நேற்று தான் அந்த தாத்தா கிட்ட போய் கூட பேசிட்டு வந்தேன். அந்த ஆத்தா உள்ளதே ஏதோ படுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொன்னாரு.
அடி ஆமாடி சின்ன புள்ள, ஆமா. அவன் நேத்து இன்னைக்கா படுக்கிற, அதே ஏதோ சோபல் ஆகுறது, வயசான கட்டைங்க சில நேரம் அப்படியே சாய்க்கிறதா உடம்ப. அவன் அந்த மாதிரி தானே படுப்பா. இப்படி ஒரே அடியா போவான்னு யாருக்கடி தெரியும், யாருக்கு தெரியும்? பாவம் இன்னும் அந்த கிழவன் என்னதான் பண்ணுவானோ ஒத்தையில போ.
அம்மா இப்போ எங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க ஆத்தா?
அதாடி என்ன பண்றதுன்னு தெரியாம அகம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிருக்கிறாங்க, கிழவிக்கு என்னாச்சோ என்னமோன்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தது போயிருச்சுன்னு சொன்னாங்க. என்னமோ இப்போ கொண்டு போயிருக்கிறாங்கடி, நான் அப்படியே எரிச்சிருவாங்களோ என்னமோ தெரியல. அந்த கிழவனும் அந்த வேன்ல தான் போற, ஆம்புலன்ஸ்ல தான். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணன்னு பெத்தாங்க, சீராட்டி பாராட்டி வளர்த்தாங்க. அந்த புள்ளைய அல்பாயுசுல போயிருச்சு. கடைசி காலத்துல தனி மரமா நிக்கிறாங்க. என்ன பண்றது, என்ன பாவமோ என்ன சாவமோ போ. இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இல்ல, நாளைக்கு இருக்கிற மனுஷன் அடுத்த நாள் இல்ல. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலன் போற வேண்டியதுதான். போற போக்குல என்னத்தை தூக்கி கட்டிட்டு போறோமோ என்னமோ போ.
ஐயோ என்ன இந்த ஆத்தா இப்படி சொல்லிட்டு போறாங்க? அந்த கிழவி என்ன போயிருச்சா? என்னடா நடக்குது இந்த ஊர்ல? இந்த கிழவி 10-15 வருஷமா இப்படி தான் இருந்தது, எப்படி திடீர்னு இன்னைக்கு செத்துச்சுன்னு சொல்றாங்க? என்னால் நம்பவே முடியல. ஸோ சரி, முதல்ல போய் இந்த அக்காங்களை எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியலையே, ஃபோனாச்சும் பண்ணி பார்த்துட்டு போய் சொல்லலாம். அடுத்தது என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. இந்த பையன் என்னமோ சொல்லிட்டு வந்தான், அதுக்குள்ளே பார்த்தா இப்படி இருக்குது. என்ன ராமண்ணா தலைவர் உங்கள் அண்ணனால இப்படி சொல்லிட்டு போகிறாங்க?
ஆமா ஜகா, பாரு ஜகா, என்ன பண்றதுன்னே தெரியலடா எனக்கு. ஏன்னா எங்க அப்பா இப்படி எனக்கு தெரியாம பணத்தை வாங்கிட்டு இப்படி வெளியே இப்படி ஊர் சுத்துறதுக்கு போயிருக்கிறாங்களே, இது இப்படியெல்லாம் எந்த குடும்பத்துலயாச்சும் நடக்குமாடா ஜகா? பாரு நீயே. அதுதான் நான் பாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலண்ணா. ஐயோ எப்படின்னா இவர் ஒரு வேலையும் எதுவும் செய்யறது இல்லை, பணத்தை மட்டும் இப்படி வாங்கிட்டு போயிருக்கிறாங்களே. நம்ம ஒவ்வொரு காசு சம்பாதிக்கிறதுக்கு தோட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறோம். காட்லேயும் மேட்லேயும் மலையிலையும் கடந்து இப்படி அவதிப்படுறோமே. இவர் ஈஸியாக 20 லட்ச ரூபா வாங்கிட்டு போயிருக்கிறாரு. என்னாலேயே ஜீரணிக்கவே முடியலையே ராமண்ணா. நீங்கள் என்னதான் பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க ஊர் சுத்துறதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு இப்போ காசு ரெடி பண்ணி கொடுக்கணுமா? ஏன்னா அட கேட்டு வாங்கிட்டு போயிருந்தா கூட நான் ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுத்துருப்பேன்டா. இவங்க வாடிக்கு இப்படி சொல்லாம கொள்ளாம நடத்த அடமானம் வச்சு வாங்கிட்டு போயிருக்கிறாங்களே, நீ வச்சுக்கோன்னு சொல்லி. இப்போ நான் இது என்னன்னு சரி பண்றது ஏ ஜகா? அவன் இன்ன இடத்துல இப்போ 20 லட்ச ரூபா கொடுக்கணுங்கிறான். அது மீறி கொடுக்கலன்னா அந்த இடம் அவனுக்கு தான் வேணும்னு சொல்லி நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா என்ன பண்றது? சொல்லு பார்க்கலாம். இந்த விஷயம் கூட என் காதுக்கே வராதுல. வராத மாதிரி இப்படி வாங்கிட்டு போயிருக்கிறாரே, நான் என்னதான் பண்ணுவேன் ஏ ஜகா? அதுதானே என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல. இப்போ எங்கிட்டயும் அவ்வளோ பணம் இல்லைண்ணா. இருந்தாலாச்சும் உங்களுக்கு ஏதாவது கொடுத்து ஏதாவது உதவி செய்வேன். 1 லட்சம் 2 லட்சம்னா கூட ஏதாவது சமாளிக்கலாம். 20 லட்சத்துக்கு என்னென்ன பண்றது? அதுதான் ஜகா எனக்கும் அப்படியே கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்குது. நானும் அவ்வளோ பணத்துக்கு இப்படி ஒட்டுக்கா சொன்னா நானும் தான் என்ன பண்ண முடியும்? நம்ம இருக்கிற நிலைமையில 20 லட்ச ரூபா எல்லாம் உடனே தூக்கி கொடுக்க முடியுமா ஜகா? பாரு எவ்வளோ அசால்ட்டா வாங்கிட்டு போயிருக்கிறாங்கன்னு. என்னன்னா இப்படி? ஏன் உங்க அம்மா தான் இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா? அட ஏ ஜகா நீ வேற. எங்க அப்பா இப்படி ஆனது காரணமே என் சினிமா தான். அது பாரு, என் அம்மாவோட நிலத்தை விற்கிற அளவுக்கு இவர் போயிருக்கிறாரே. இவரை நான் என்னன்னு சொல்றது? இவருக்கு சட்டப்படி அதுல எந்த உரிமையும் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த நிலம் பூரா என் பேர்ல தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. இவர் அது கூட தெரியாம அந்த அவனை எப்படி வாங்கினான்னு தெரியல, எப்படி பணத்தை கொடுத்தான்னு தெரியல. முதல்ல 20 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்குறானா என்னன்ட்டு எனக்கு அதுலயே சந்தேகமா இருக்குது ஜெகா. முதல்ல இது எங்க அப்பா கிட்ட பேசினதான் எனக்கே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. ஆமா, நான் அப்படி கூட இருக்கலாம். அவர் ஏதாவது பணம் வாங்கியிருந்தா கூட 20 லட்ச ரூபாயும் வாங்கிட்டு வெளியூர் போயிருப்பாங்களா? ஏன்னா அவ்வளோ செலவாக போகுதே என்ன? நீங்க முதல்ல அதை விசாரிங்க. அதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பணத்தை கொடுக்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அப்புறம் பண்ணலாம்ண்ணா. முதல்ல என்ன ஏதுங்கிறது தெரியல. இவர் தலைவருமா இப்போ உங்க அண்ணன் தான் வந்து 20 லட்ச ரூபாங்கிறாங்க. நம்ம ஒருவேளை அவங்க கிட்ட அந்த ஆளு குத்தகைக்கு எடுத்தவன் அவ்வளோ ரேட் சொல்லியிருக்கலாம்ல, அதனால அவங்க அப்படியே அதை நம்பிட்டு வந்து கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். நீங்க முதல்ல அது என்ன ஏதுன்னு விசாரிங்கண்ணா. ஆமா ஜெகா, நானும் அதை யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். எங்க ஃபோன் பண்ணாலும் உடனே எடுக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை ஜெகா. இவங்களால பிடிக்கிறதுக்குள்ள அதுலயே ஒரு வழி ஆயிரணும் போல இருக்குது. இவங்க எங்க போயிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு, பெரிய ரிஸ்க் எடுத்ததை தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அவங்க தங்கியிருக்கிற ஹோட்டல் பேர் தெரியும், அந்த நம்பர் கூட இருக்குது. அவன் அந்த ஹோட்டலுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். அவங்க இருந்தாங்கன்னா வர சொல்லி தான் பேசணும். வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. சரி, நான் முதல்ல உங்கள் ஐயங்கிட்ட பேசுங்க. பேசிட்டு இவர் 20 லட்ச ரூபா வாங்கினது உண்மையா இல்லையான்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வேலையே ஓட மாட்டேங்குது ஜகா. இப்போ என்ன பண்றதுனே தெரியாம மனசு போற இதே பாரமா இருக்குது. வீட்டுக்கும் கூட போறதுக்கு பிடிக்கல. வீட்டுக்கு போனா எப்படி சொல்றது என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது ஜகா. சரி வாங்க, வீட்டுக்கு போகாட்டி கிடக்குது, வாங்க. நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிடலாம் வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு ஒரு யோசிக்கலாம். முதல்ல உங்க ஐயங்கிட்ட பேசுங்க, அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். இல்லை ஜகா, எனக்கு சாப்பிடவே தோணலப்பா, நீ போய் சாப்பிடு போ. அட வாங்கண்ணா, நீங்க இதெல்லாம் வர்றதா வாங்க. இதுக்கே இப்படி உட்காந்து என்ன பண்றது? வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்குது, அதையெல்லாம் பார்க்க வேண்டாமா? வாங்க, முதல்ல நீங்க கொஞ்சம் தெம்பா இருந்தா தானே ஆகும். வீட்டில் பொண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு என்ன பண்றது? நீங்களே இப்படி இருந்தா அப்புறம் அவங்கெல்லாம் என்ன ஆகுவாங்க? வாங்க வாங்க, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
நாளைக்கு எனக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா? ஐயோ வேண்டாம் அகிலா, இதுவே ஃபுல் ஆயிருச்சு. எனக்கு பாரு இதுவே சாப்பிடவே முடியல. அக்கா நிறைய தான் போட்டு கொடுத்துருக்காங்க. அது சரி, இவ்வளோ நாள் ஏண்டி என்ன காண்டாக்டே பண்ணல? எங்கே தான் போனேன்? உன் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அதெல்லாம் பெரிய கதை அகிலா, அதெல்லாம் சொல்கிறேன். இனிமேல் இங்கே தானே இருக்க போற? ஆமா அழகி, அதான் நான் இப்போ கன்சீவாக இருக்கல, எப்படி இருந்தாலும் குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் தாண்டி நான் ஊருக்கு போவேன். என் ஹஸ்பண்ட் வேற ஃபாரின்ல இருக்காரா, அதனால நான் இங்கே இருக்கலாம்னு தான் முடிவு பண்ணிட்டு அப்புறம் எங்கள் அண்ணன் கூட வந்துட்டேன். ஓ அப்படியா, சூப்பர் அகிலா, கங்க்ராச்சுலேஷன் டி. ஆமா அழகி, இப்போ எனக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போதான் கன்சீவ் ஆயிருக்கேன். அம்மா உனக்கு குழந்தைங்க இருக்காடி? இல்லை அகிலா, எனக்குமே மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆச்சு, இன்னும் குழந்தைங்க எதுவும் இல்லடி. ஏ ஃபீல் பண்ணாத அழகி, நானே பாரு எவ்வளவோ நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ பாரு எனக்கு ஆயிருக்கு. அதே மாதிரி உனக்கும் ஆகும்டி, கவலைப்படாத சரியா? சீக்கிரத்தில் உனக்கும் ஏதாவது நல்ல செய்தி வரும், நீ ஃபீல் பண்ணாத. ஆ அதெல்லாம் பரவாயில்லடி அகிலா, நான் அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணிக்கிறது இல்லை. ஆகிறப்ப ஆகட்டும்னு நான் பாட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ஆ அப்படிதான் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும் சரியா? என்ன அகிலா பண்ணுறது, நான் அப்படிதான் இருக்கிறேன், ஹஸ்பண்ட் கூட அப்படிதான். சரி அது எப்போவோ ஆகிறப்ப ஆகட்டும், அதுக்காக வருத்தப்படாதன்னு சொல்லுவார். என்ன எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, இந்த அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, இந்த தெரிஞ்சவங்க, அது இது யாராச்சும் எப்போவாச்சும் பார்த்தா இன்னும் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்பாங்களா, அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் ஃபீலாக இருக்கும். மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போவோ ஆகட்டும். ஆமா பாரு, நம்ம எப்படி இருந்தாலும் அப்படிதான் கேட்பாங்க, என்ன பண்ண சொல்ற, எனக்கும் அப்படிதான் கேட்டுட்டே இருந்தாங்க. ஏன் சீதாக்கா, மலர்க்கா சொன்ன மாதிரி மாமியார் மாமனார் நெசமாவே எங்க வெளியூருக்கு தான் சுத்தி பார்க்கறதுக்கு போயிருக்கிறாங்களா? அட ஆமா நீலா, என்ற மாமா தான் சொன்னாரு. அவர் பொய்யா சொல்ல போறாரு? அது எங்க ஏரோப்ளைன்ல போயிருக்கிறாங்களா மாடி? நான்லாம் இது வரைக்கும் ஏரோப்ளைனை பார்த்தது கூட இல்லடி. அட ஆமாக்கா, நீங்களாச்சும் பரவாயில்ல, ஏதோ கிராமத்திலேயே இருந்தீங்க, ஏதோ படிக்கலன்னு சொல்லலாம். நாங்கெல்லாம் படிச்சு, நான் கூட சிட்டியில கூட கொஞ்ச நாள் இருந்திருக்கிறேன். நானே அன்ன வரைக்கும் அண்ணாந்தது ஏரோப்ளைனை பார்த்துட்டு இருக்கிறேன். ஏக்கா இதுக்கெல்லாம் செலவாகுமே, பணத்துக்கு என்னக்கா பண்ணியிருப்பாங்க? அதான் மலரு, எனக்குமே ஒன்றும் தெரியல மலரு, மாமாவை கேட்டாதான் தெரியும், அவர் தானே எல்லாம் பார்த்துக்கிறாரு. ஏக்கா மாமாவை கேட்டிருந்தாதான் மாமாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்ல, அவருக்கு எதுவுமே தெரியல. இப்ப அகிலா கூப்பிட போனப்ப தானே, அவங்க இல்லாதப்ப தானே தெரிஞ்சிருக்குது. முன்னாடி கேட்டிருந்தா மாமாக்கு தெரிஞ்சிருக்குமேக்கா. ஆமா மலரு, நீ சொல்றது சரிதான், ஆனா என்னன்னு தெரியல மலரு, மாமாவை கேட்டாதான் தெரியும். நானும் இன்னும் ஒன்றும் கேட்கவே இல்லை அதை பத்தி எல்லாம்.
அக்கா எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா?
ஆ வா சின்ன புள்ள, வா வா. ஏன் ஒரே பதட்டமா இருக்கிற, என்னாச்சுடி?
எனக்கு ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கிறேன்.
அவளுக்கு பசியா இருக்குக்கா, அதனால அப்படி பறந்துட்டு ஓடி வந்திருப்பா. ஏண்டி சாப்பிடுறியா? நாங்களும் இப்பதாண்டி சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குறோம். அதான் சீத்தாக்கு கறி குழம்பு கோழி குழம்பு எல்லாம் வச்சிருக்காங்க, மீன் எல்லாம் இருக்குது. நாங்க இப்பதாண்டி ஃபுல் கட்டு கட்டுனோம், நீ சாப்பிடுவா. அதுக்கு தான் பறந்துட்டு ஓடி வந்திருக்கிற. உட்காருவா, நான் வேணா போய் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா?
இவ்வளோ ஒருத்தி நேரங்காலம் தெரியாமல் சாப்பாடு பற்றி பேசிட்டு இருப்பா. ஏண்டி நான் சாப்பிட்றதா அதுக்காக இப்படியே பேசுவேன்? இப்போ ஒன்றும் நான் ஜோத்துக்காக வரல, பசிக்குதுதா, ஆனாலும் அப்புறமேல சாப்பிட்டுக்கிறா. இப்போ அதை விட முக்கியமான விஷயம் சொல்றதுக்குன்னு வந்தா இவ்வளோ ஒருத்தி சாப்பாடை பற்றி பேசி என்னையவே குழப்பி விட்றா. அக்கா அது வந்துக்கா.
ஆ சொல்லு சின்ன புள்ள, என்னடி ஆச்சு? என்ற பையன் உன் கூட தான் இருக்கிறான்னு சொன்னா அந்த ஆதி பையனுக்கு வேற என்னமோ ஆயிருந்தது, என்னமோ மந்திரம் சுட்ட மாதிரி இருந்தா அவனை போய் பார்த்தேன்னு சொன்னீங்க, அவன் சரியாயிட்டானா? அதை பத்தி தான் சொல்ற கொஞ்சம் சின்ன புள்ள.
ஆ அதுவும் தாக்கா, அதை விட முக்கியமான விஷயக்கா.
என்ன சின்ன புள்ள சொல்ற? ஆதிக்கு ஏதோ ஆயிருச்சா? அவனை தான் கோயிலுக்கு கூட்டிட்டு போக சொன்னமே, இன்னும் சரியாகலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நானுமே உங்கள் பையனை போய் பார்த்தோம். அவன் அதெல்லாம் சரியாயிட்டு கோயிலுக்கு போய் ஏதோ திருநீர் போட்டு மந்திரிச்சிட்டு இருந்தாங்களாமா, இப்போ நல்லா தான் இருக்கிறான். அதெல்லாம் அவங்ககிட்ட பேசி என்ன நடந்துச்சு நல்லா கேட்டுட்டோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவன் வீட்டில் தான் இருக்கிறான். இப்போ அதை விட முக்கியமானதுக்கா.
சரி சரி, பதட்டப்படாம என்ன நடந்ததுன்னு சொல்லு சின்ன புள்ள. முதல்ல உட்காரு. ஏதோ தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிடுறியா? சாப்பிட்டுட்டு சொல்றியா? ஆமாக்கா, அவளுக்கு பசியா இருக்கும், அதனாலதான் இப்படி உளறி கிடக்குறா. சரி சரி உட்காரு சின்ன புள்ள. அதான் ஆதி சரியாயிருச்சுல, அப்புறம் எதுக்கு பதட்டப்படுற? உட்காரு உட்காரு. பூ மாதிரி சோனி இருக்கிறாங்க அங்கதான், நான் வேணா சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வர சொல்லட்டுமா? சாப்பிடு.
சரி சரி, சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லுங்க.
அதானே பார்த்தேன், இவ எங்க சாப்பாடு வேண்டாம்னு சொல்ல போறா. நான் தான் சொன்னாலக்கா அவளுக்கு பசியா இருக்கும், அதனாலதான் இப்படி பறந்துட்டு வந்திருக்கிறான்ட்டு. அவளுக்கு பசி தாங்க மாட்டா நம்ம சின்ன புள்ள, அது வாசம் வேற பிடிச்சிருப்பா, நம்மளும் வேற எல்லாம் சாப்பிட்டுட்டோம்ல. சரி சரி, அவளுக்கு போட்டு கொண்டு வர சொல்லலாம்.
நம்மளே விஷயத்த சொல்லணும்ட்டு பதட்டமாக ஓடி வந்தோம்னா இவங்க மூணு பேர் இப்போதான் ரொம்ப சோத்தை பற்றி பேசி பேசி உண்மையிலேயே சோறு கேட்குற மாதிரி பண்ணிட்டாங்களே. சரி, நமக்கு தானே பசிக்குது உண்மையிலேயே.
என்ன சின்ன புள்ள, என்னமோ சொல்ல வந்த?
ஆ பாருங்க, சொல்ல வந்தது என்னையவே நீங்கள் சாப்பாடு சாப்பாடுன்னு பேசி என்னையவே பசி ஆகிற மாதிரி பண்ணிட்டீங்க. அக்கா அது வந்து என்ன நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? இப்போதாக்கா, இப்போதான் நான் பார்த்துட்டு ஓடி வேற உங்ககிட்ட சொல்லலான்ட்டு.
என்ன சின்ன புள்ள சொல்லு.
அக்கா அது வந்து நம்ம அந்த நேற்று அந்த வயசானவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் அந்த தாத்தா வீட்டுக்கு.
யார் சின்ன புள்ள சொல்ற? அந்த குச்சி வச்சுட்டு நடப்பாரு பல்லு போன கிழவன், அவரே வா. அதான் உங்க பேத்தி கூட ஏதோ வந்திருக்குது, நம்ம பார்த்து பயந்துட்டு ஓடி வந்தோமே.
அடி ஆமாடி ஆமா, அது அவர் பேத்தியே இருக்காதுன்னு நினைக்கிறேன்டி. இன்னைக்கு வேற. சரி நான் அதை அப்புறம் சொல்கிறேன். முதல்ல அதை விட என்னன்னா அவர் பொண்டாட்டி இருந்தாங்கல்லடி அந்த பாட்டி.
ஆமா, அவர் பொண்டாட்டி இருக்கிறாங்களா? ஏன் அவங்களுக்கு என்னாச்சு?
ஏ அவங்க செத்து போயிட்டாங்கடி, செத்து போயிட்டாங்க. இப்போதான் ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை சொல்றதுக்கு தான் ஓடி வந்தேன்.
ஏ என்ன சின்ன புள்ள சொல்ற? அந்த கிழவி நல்லா தானடி இருந்தது.
ஆமாண்டிலா, நல்லா தான் இருந்தது. இதான் இன்னைக்கு தான் காலையில் மூச்சு பேச்சு எல்லாம் படுத்துட்டு இருந்ததாமா. அப்புறம் அங்கே இருந்தவங்க தான் யாரோ ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க போல, அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க வந்தவங்க எல்லாம் போயிடுச்சு சொன்னாங்களாமா.
சரி விடு, வயசான ஒரு நாளைக்கு எல்லாரும் போக தானே செய்யணும். அதுக்கு எதுக்கு நீ அதிர்ச்சி ஆகுற?
அடி, அது எனக்கும் தெரியும். ஆனால் மேட்ரு இது வேறடி. அந்த ஆத்தா நல்லா தாண்டி இருந்தாங்க. நேற்று வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு திடீர்னு சாகிறதுக்கு என்னடி காரணம்?
ஏ, ஒரு சிலருக்கு அப்படிதான் சின்ன புள்ள ஆகும். நல்லா தான் இருப்பாங்க வயசா இருந்தாலும். ஆனா திடீர்னு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி தாண்டி நடக்கும்.
ஐயோ அக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியுக்கா, தெரியும். ஆனா இது என்னமோ நடந்திருக்குதுக்கா நேற்று நைட்டு.
என்னடி சின்ன புள்ள சொல்ற? என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிற?
ஐயோ அக்கா, நேற்று இந்த ஆதி பயந்ததுக்கும் இந்த கிழவி செத்ததுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏ சின்ன புள்ள, என்னடி புது குண்டா தூக்கி போடுற?
ஆமாண்டி நிலா, நான் இப்பதான் அந்த பையன்கிட்ட பேசிட்டு வந்தேன். எல்லாத்துக்கும் காரணம் அந்த வீட்டில் ஒன்று இருக்குது, அதுதாக்கா.
என்ன சின்ன புள்ள சொல்ற? நெசமாதான் சொல்றியா? நீ சொன்னாலும் சரியாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தான் கண் கூட பார்த்தோமே.
நான் கூட இன்னைக்கு ஏதாவது நைட் ஏதாவது மறுபடியும் ஏதாவது ப்ராப்ளம் வரும், ஏதாவது பிரச்சனை மறுபடியும் ஆரம்பிக்குமோ என்னமோன்னு கொஞ்சம் உருக்கு உருக்குன்னே பயந்துட்டு இருந்தேன் மனசுக்குள்ள. ஆனால் இப்படி அந்த வீட்லயே அந்த கிழவிக்கு இந்த மாதிரி ஆகும்னு நான் நினைக்கலக்கா.
சரி சின்ன புள்ள, சரி வா, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாமா என்னாச்சுன்னு.
அங்கே போய் யார் பார்க்கறது? இருக்கிறது அந்த கிழவை மட்டும்தான். அவரும் அந்த ஆம்புலன்ஸ்லேயே போயிருக்கிறாராமா. எரிக்கிறாங்களோ புதைக்கிறாங்களோ என்னன்னு ஒன்றும் தெரியல. ஏதாவது திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்தால் தானே நம்ம போக முடியும். இல்லாட்டி அங்கேயே ஏதாவது பண்ணிட்டு வந்தாருன்னா நமக்கு எப்படி தெரியும்? இரு, அவர் வரட்டும், அதுக்கப்புறம் போய் என்னன்னு விசாரிச்சுக்கலாம்.
ஆமால, நம்ம போனாலும் அங்க யார்கிட்ட என்ன கேட்க முடியும்? ஏக்கா, இதே சாக்கு வச்சு அவர் பேத்திக்கிட்ட போய் கேட்கலாமா?
அடி போடி இவளை, அதை அவர் பேத்தியே இல்லைங்கிற அவர் பேத்திக்கிட்ட போய் கேட்கறாளாமா. எனக்கு என்னமோ அதுதான் ஆத்தாவை ஏதோ பண்ணியிருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். இவ போய் அதுக்கிட்ட போய் கேட்கறாளாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.